திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி அருகே தகரவழி கிராமத்தில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு புற்றடி மாரியம்மன் திருக்கோவிலில் பங்குனி திருவிழா கடந்த வாரம் முதல் தொடங்கி நடைபெற்று வருகிறது. இதனைத் தொடர்ந்து இன்று காலை பாடைக்கட்டி திருவிழா விமர்சையாக நடைபெற்றது. தொடர்ந்து அம்மனுக்கு பாலாபிஷேகம், சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. இதில் பக்தர்கள் உடல்நலம் வேண்டி தொட்டில் காவடி, பாடை காவடி எடுத்தல் மற்றும் மாவிளக்கு சாற்றுதல், சேவல் காணிக்கை செலுத்தியும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தங்களது நேர்த்திக்கடனை செலுத்தி புற்றடி மாரியம்மனை வழிபட்டனர். குறிப்பாக உடல்நலம் வேண்டிக் கொள்ளும் பக்தர்கள் குழந்தைகளுக்கு தொட்டில் காவடியும், பெரியவர்களுக்கு இறந்தவர்களுக்கு செய்யும் இறுதி சடங்கு போன்று பாடையில் படுக்க வைத்து பாடை காவடி எடுத்து கோவிலுக்கு தூக்கிச் சென்று நூதன வழிபாடு செய்வது குறிப்பிடத்தக்கது. இந்த திருவிழாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் நீண்ட வரிசையில் நின்று சாமி தரிசனம் செய்தனர். திருவிழாவை முன்னிட்டு 200க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். மேலும் முக்கிய திருவிழாவான தீமிதி திருவிழா நாளை மாலை நடைபெறவுள்ளது குறிப்பிடத்தக்கது.
கோயில் உள்ள, கோயில் உள்ள, கோயில் உள்ள.
நம்ம தான் சாப்பிடாம தேவையா இருந்தது. எல்லாரையும் படைச்சு வச்சுட்டு என்ன பண்ண போறீங்கன்னு தெரியல. சாப்பாடு உள்ள விட முடியாது.
நீங்க போனீங்கன்னா போக முடியாது.